ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் ரொம்ப நாளாகவே உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணும்னு நினச்சிட்டு இருந்த ஒரு வீடியோ என்னோடய ஹேர் ஆயில் வீடியோ தான். இப்போல்லாம் நம்மள நிறைய பேருக்கு இருக்கிற பெரிய பிரச்சனையே ஹேர் ஃபால் தான். நல்லாவே நிறைய பேருக்கு முடி கொட்டுது. அதனால் என்னோட வந்து ஹேர் ஆயில் வீடியோ உங்களுக்கு நான் ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். இதையும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதோட ஃபுல் வீடியோ நம்ம சேனல் கீழே கொடுத்துருக்கேன், அதையும் போய் ஃபுல்லாக பாருங்கள். என்னென்ன பெனிஃபிட் இருக்குது அப்படின்றதையும் நான் கரெக்டாக சொல்லியிருக்கேன். இதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு கண்ணாடி பாட்டில் தான் எடுத்துக்கணும். நான் அப்பையிலேருந்தே கண்ணாடி பாட்டிலில் தான் போட்டு வச்சுருப்பேன். அதில் மூணு ஸ்பூன் வெந்தயம், கொஞ்சோண்டு காஞ்ச கருவேப்பில்லை, அப்புறம் வேம்பாலம் பட்டை. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். மெயினாக செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெய். மூணாவதாக வந்து கேசவர்த்தினி. இது ரொம்ப ரொம்பவே முக்கியம். அப்பையிலேருந்தே கேசவர்த்தினி தான் நான் தேய்ச்சிட்டு இருந்தேன். இடையில கேசவர்த்தினி கிடைக்கவே இல்லை. இப்போ ரொம்ப தேடி கண்டுபிடிச்சி தான் இந்த கேசவர்த்தினியவே நான் வாங்கிட்டு வந்தேன். இதுதான் என்னோடய ஹேர் ஆயில். ஃபுல் வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்குங்க. வீடியோ பிடிச்சிருந்தா.